எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் 7 பயிற்சி 7.1 ஃபஸ்ட்டு கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கணக்கு, நீங்கள் பனிக்கூழ் அல்லது இனிப்பு ரொட்டி வாங்க கடைக்கு செல்கிறீர்கள். கடையில் பனிக்கூழில் சாக்லேட், ஸ்ட்ராபெரி மற்றும் வெண்ணிலா என 3 வகைகளும், இனிப்பு ரொட்டியில் ஆரஞ்சு மற்றும் வெல்வெட் என 2 வகைகளும் விற்கப்படுகிறது எனில், நீங்கள் ஒரு பனிக்கூழோ அல்லது ஒரு இனிப்பு ரொட்டியை வாங்குவதற்கு எத்தனை விதமான வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? இப்போ பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வந்து நம்ம பனிக்கூழ் அல்லது இனிப்பு ரொட்டி கடைக்கு வாங்க போகிறோம். அந்த கடையில் வந்து பனிக்கூழில் 3 ஃப்ளேவர் இருக்குது. என்ன ஃப்ளேவர்லாம்? சாக்லேட்டும் ஸ்ட்ராபெரியும் வெண்ணிலாவும். அதே போல் இனிப்பு ரொட்டி, அதாவது கேக்லேயும் என்னென்ன ஃப்ளேவர் இருக்குன்னா ஆரஞ்சும் வெல்வெட்டுன்னு 2 ஃப்ளேவர் இருக்குது. இப்போது ஒரு பனிக்கூழ் அல்லது ஒரு இனிப்பு ரொட்டி நம்ம வாங்குவதற்கு எத்தனை விதமான வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அல்லதுங்க வார்த்தையை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. அல்லதுன்னு கேட்டாங்க அப்படின்னா அந்த 2 வகையான இதையே என்ன பண்ணணும்னு கூட்டிடணும். இதில் 3 வகைகள் இருக்குது, இதில் 2 வகைகள் இருக்குது, அதை அவ்வளோத்தையும் கூட்டி ஆன்சராக போட்டுறணும். அல்லதுங்க வார்த்தையை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. சரி, அந்த கேள்வியில் அல்லது வந்துச்சுன்னா ரெண்டுத்தையும் கூட்டி எழுதணும். ஓகேவா? ஆன்சர் எப்படி எழுதிக்கலான்னு பாருங்கள். தீர்வு: பனிக்கூழ் தெரிவு செய்ய 3 வழிகள் உள்ளன. ஓகேவா? பனிக்கூழ் தெரிவு செய்ய எத்தனை வழிகள் உள்ளன? 3 வழிகள் உள்ளன. இனிப்பு ரொட்டி தெரிவு செய்ய 2 வழிகள் உள்ளன. இப்போ மொத்தம் எத்தனை வழிகள் இருக்குன்னா 5 வழிகள் இருக்கும். தேர்ஃபோர் மொத்தம் ஈக்குவல் டு 3ஐயும் 2ஐயும் கூட்டுறோம். 3 + 2 கூட்டுனா 5 வழிகள். அவ்வளோதான் ஃபஸ்ட்டு கணக்கு. Thank you.